என் அன்பு குழந்தையே, நீ என்னைத் தேடி அலையும் ஒவ்வொரு நிமிடத்திலும் நான் உன் அருகிலேயே நிற்கிறேன். நீ என் பெயரை அழைக்காத வேளையிலும் உன் இதயத்தின் ஆழத்தில் எழும் ஏக்கத்தை நான் அறிந்திருக்கிறேன். உன் பாரங்களை நீ தனியாக சுமக்க வேண்டாம் என்று நான் உன்னிடம் சொல்ல வந்துள்ளேன். நீ சோர்ந்து அமர்ந்த அந்த இரவுகளில் உன் கண்களில் வழிந்த கண்ணீர் மண்ணில் விழுவதற்கு முன்பே என் கருணை அதைத் துடைத்தது. உன் வாழ்க்கைச் சாலை எத்தனை மடங்கு வளைந்தாலும் என் கிருபை அதை நேராக்கும். நீ கேட்ட பதில்கள் மௌனமாக இருந்த நாட்களிலும் என் சித்தம் உன்னை வடிவமைத்துக் கொண்டிருந்தது. விதையாக நீ மண்ணுக்குள் மறைந்தபோது, வெளியில் எதுவும் தெரியாதபோது நான் உன்னுள் வேரூன்றச் செய்தேன். காலம் வந்தபோது கனிகள் மலரும். அது உன் பொறுமையின் பலனாக இருக்கும். என் நேரம் தாமதமாகத் தோன்றினாலும் அது எப்போதும் நிறைவானது. உன் அவசரத்திற்கேற்ப நான் செயல்படவில்லை, உன் நன்மைக்கேற்ப நான் நடத்துகிறேன். உன் நினைவுகள் உன்னை சித்திரவதை செய்யும் போது, கடந்த காயங்கள் மீண்டும் வலிக்கச் செய்யும் போது, என் அன்பின் மருந்து உன் ஆன்மாவை மெதுவாக குணமாக்கும். நீ மறக்க முடியாதவற்றை நான் மறைக்கச் சொல்லவில்லை, அவற்றின் வலியை நான் மாற்றுவேன். உன் துக்கத்தை நான் அறியாதவன் அல்ல. என் இதயமும் ஒரு காலத்தில் மனித வலியைச் சுமந்தது. அதனால் உன் கண்ணீரின் மொழி எனக்கு புரிகிறது. நீ பலரால் புரிந்து கொள்ளப்படாத நேரங்களில், உன் வார்த்தைகள் மதிப்பிழந்ததாக உணர்ந்த தருணங்களில் என் பார்வையில் நீ விலைமதிப்பற்றவன் என்பதை நினைவில் கொள். உலகின் கணக்குகள் உன்னை அளவிட முடியாது. என் அன்பு உன்னை எண் வைத்து மதிப்பிடுவதில்லை. நீ யாரென்று மற்றவர்கள் சொல்வதை விட நான் உன்னை யாராக அழைத்தேன் என்பதே உண்மை. உன் நம்பிக்கை சிறிதாகத் தோன்றும் நாளிலும், அது ஒரு தீப்பொறி போல் இருந்தாலும் என் ஆவி அதை எரியும் தீயாக மாற்றும். சிறிய விசுவாசம் கூட என் கைகளில் பெரிய அதிசயமாக மாறும். நீ என்னை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. முழுமையாக என்னை நம்பினால் போதும். உன் புரிதல் குறையும்போது என் சித்தம் நிறைவாக செயல்படும். நீ தனிமையை உணரும் அந்த நேரங்களில், கூட்டத்தின் நடுவிலும் உன் உள்ளம் வெறுமையாக இருக்கும்போது, என் சந்நிதி உன் உள்ளத்தை நிரப்பும். மனிதர்களின் வார்த்தைகள் உன்னை தேற்றாத போது என் மௌனம் கூட உனக்கு ஆறுதலாக மாறும். என் அருகாமை கண்ணால் காணப்படாதாலும் ஆன்மாவால் உணரப்படும். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் என் அருள் உன்னை தாங்குகிறது. நீ விழுந்த இடங்களை நினைத்து வெட்கப்படாதே. அந்த இடங்களில்தான் என் கருணை அதிகமாகப் பொழிந்தது. உன் பலவீனங்கள் எனக்கு தடையல்ல, அவை என் வல்லமையை வெளிப்படுத்தும் வாசல்கள். நீ உடைந்தபோது நான் உன்னை தள்ளவில்லை. உன் துண்டுகளை என் கைகளால் சேர்த்து புதிய அழகாக உருவாக்கினேன். உன் பயங்கள் உன்னை கட்டி போடும் போது, எதிர்காலம் மங்கலாகத் தோன்றும் போது, நாளை பற்றிய கவலை உன் நெஞ்சை அழுத்தும் போது, இன்றைய நாளை என் கைகளில் ஒப்படை. நாளை என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நீ சுமக்க வேண்டியது இன்றைய விசுவாசம் மட்டுமே. நாளைய கிருபை நாளைக்கே உரியது.
நீ அநீதியைப் பார்த்து மனம் உடையும் போது, நல்லது தோல்வியடைந்தது போலத் தோன்றும் போது, என் நீதியின் நேரம் வரும் என்பதை மறக்காதே. விதை மண்ணுக்குள் மறைந்திருப்பது தோல்வியல்ல, அது அறுவடைக்கான தொடக்கம். நீ விதைப்பதில் சோராதே. நீ விதைத்த ஒவ்வொரு அன்பும், ஒவ்வொரு மன்னிப்பும், ஒவ்வொரு நன்மையும் வீணாகாது. உன் உதடுகள் மௌனமாக இருந்தாலும் உன் இதயம் என்னோடு பேசும் ஜெபத்தை நான் கேட்கிறேன். வார்த்தைகள் இல்லாத அழுகுரல்களையும் நான் புரிந்து கொள்கிறேன். நீ சொல்வதற்கு முன்பே உன் தேவையை நான் அறிவேன். ஆனாலும் நீ என்னிடம் வரவேண்டும். அது உன் விசுவாசத்தின் வெளிப்பாடு. என் அருகில் வரும்போது உன் பாரங்கள் இலகுவாகும். நீ பிறரை மன்னிக்க போராடும் போது, உன் உள்ளம் கசப்பால் நிறையும் போது என் சிலுவையை நினை. அங்கே நான் மன்னிப்பின் ஆழத்தை வெளிப்படுத்தினேன். மன்னிப்பு உனக்கு சங்கிலி அல்ல, அது உன்னை விடுவிக்கும் திறவுகோல். நீ விடுவிக்கும்போது நீயும் விடுவிக்கப்படுவாய். உன் வாழ்க்கை ஒரு பயணம். அதில் மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உண்டு. மலை உச்சியில் நீ என்னை துதிப்பாய், பள்ளத்தாக்கில் நீ என்னைத் தேடுவாய். இரண்டிலும் நான் ஒரே தேவன். உச்சியில் உன்னை பெருமையால் இழக்க விடமாட்டேன், பள்ளத்தாக்கில் உன்னை நம்பிக்கை இழக்க விடமாட்டேன். நீ உன் அழைப்பை சந்தேகிக்கும் போது, உன் வாழ்வின் அர்த்தம் என்ன என்று கேட்கும் போது, என் குரல் மென்மையாக உன் உள்ளத்தில் பேசும். நீ சாமான்யமாகத் தோன்றினாலும் என் திட்டத்தில் நீ முக்கியமானவன். சிறிய பணிகள் என்று நீ நினைப்பவைகளில்தான் என் ராஜ்யத்தின் விதைகள் விதைக்கப்படுகின்றன. உன் கண்கள் காணாத வழிகளையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ மூடப்பட்டதாக எண்ணும் கதவுகள் என் பாதுகாப்பாக இருக்கலாம். திறக்கப்படும் கதவுகள் என் வழிநடத்தலாக இருக்கும். எனக்காக காத்திருப்பவன் ஒருபோதும் வெட்கப்பட மாட்டான். காத்திருத்தல் பலவீனம் அல்ல, அது விசுவாசத்தின் வலிமை. நீ உன் உள்ளத்தில் சுமக்கும் குற்ற உணர்வு உன்னை அடக்கும்போது, கடந்த தவறுகள் உன்னை தொடர்ந்து துரத்தும்போது என் மன்னிப்பின் ஆற்றலை நினை. நான் உன் பாவங்களை நினைவில் வைத்திருக்கவில்லை. நீ ஏற்கனவே விட்டுவிட்டவற்றை மீண்டும் சுமக்காதே. என் இரத்தம் உன்னை சுத்தமாக்கியுள்ளது. புதிய நாளில் புதிய கிருபையுடன் நீ நட. நீ அன்பை வழங்கி பதிலுக்கு வலி பெற்ற நாள்களையும் நான் பார்த்தேன். உன் நன்மைக்கு தீமை திரும்பிய வேளைகளையும் நான் அறிந்தேன். ஆனாலும் நன்மை செய்ய சோராதே. உன் அன்பு வீணாகப் போவதில்லை, அது என் இதயத்தில் சேமிக்கப்படுகிறது. காலம் வந்தபோது நான் அதற்குரிய பலனை அளிப்பேன். நீ என் சந்நிதியில் அமைதியாக அமரும் அந்த நொடிகளில் உன் ஆன்மா சாந்தியைப் பெறும். அந்த சாந்தி உலகம் தருவது அல்ல, அது என்னிடமிருந்து வரும். அந்த சாந்தி சூழ்நிலையை மாற்றாவிட்டாலும் உன் உள்ளத்தை மாற்றும். உன் உள்ளம் மாறும்போது நீ பார்க்கும் உலகமும் மாறும். என் அன்புக் குழந்தையே, நீ பயணிக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் பாதச்சுவடுகள் உன்னுடன் இருக்கின்றன. நீ வழிதவறியதாக எண்ணும் தருணங்களிலும் நான் உன்னை வழிநடத்திக் கொண்டே இருக்கிறேன். என் கை உன்னை விடாது. என் வாக்கு நிறைவேறும். இறுதியில் நீ என் மார்பில் சாந்தி அடைவாய். அதுவரை நட, நம்பிக்கையோடு நட, அன்போடு நட. நான் உன்னோடு இருக்கிறேன் காலமெல்லாம். என் அன்பு குழந்தையே, நீ என் முன்னிலையில் அமைதியாக நிற்கும் ஒவ்வொரு கணமும் என் இதயம் உன்னை நோக்கி மகிழ்கிறது. நீ உன் தகுதியை எண்ணி பயப்படாதே. உன் தகுதி என் அன்பில்தான் பிறக்கிறது. நீ உன் குறைகளை கணக்கிடும்போது நான் என் கருணையின் ஆழத்தை வெளிப்படுத்துகிறேன். நீ உன்னை தாழ்த்திக் கொள்ளும் தருணங்களில் நான் உன்னை உயர்த்த என் கைகளை நீட்டுகிறேன். என் பார்வையில் நீ எப்போதும் ஆசீர்வாதம் பெற்றவனாகவே இருக்கிறாய். நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த இழப்புகளை நினைத்து வருந்தும் போது அவையெல்லாம் வீணாகவில்லை என்பதை நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன். ஒவ்வொரு இழப்பும் உன்னை என்னிடம் நெருக்கமாகக் கொண்டு வந்தது. நீ பிரிந்த உறவுகள், சிதைந்த கனவுகள், மௌனமாக முடிந்த நம்பிக்கைகள், ஆல் இவை உன் உள்ளத்தை மென்மையாக்கின. அந்த மென்மையில்தான் என் சத்தம் உனக்குத் தெளிவாகக் கேட்கிறது. நீ உன் உள்ளத்தில் எழும் கேள்விகளை என்னிடம் மறைக்காதே. சந்தேகங்களோடு என்னிடம் வந்தவர்களை நான் தள்ளவில்லை. என்னிடம் வந்த ஒவ்வொருவரையும் நான் அன்போடு ஏற்றேன். உன் விசுவாசம் தடுமாறினாலும் என்னை விட்டுவிடாதே. தடுமாறும் விசுவாசமும் என்னிடம் வந்தால் அது வலிமையடையும். நீ விழுந்த இடத்திலேயே நான் உன்னைச் சந்திப்பேன். நீ உன் வழியை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு மனம் சோராதே. ஒவ்வொருவருக்கும் நான் அளித்த பாதை வேறுபட்டது. சிலரை நான் விரைவாக நடத்துவேன், சிலரை மெதுவாக நடத்துவேன். அதில் தாமதம் இல்லை, தவறும் இல்லை. உன் நடை என் திட்டத்துக்கேற்ப இருக்கிறது. நீ உன் வேகத்தை அல்ல, என் குரலை பின்தொடர். நீ பேசாமல் தாங்கிய வலிகளை நான் அறிவேன். பிறருக்காக நீ அமைதியாக தியாகம் செய்த தருணங்களை நான் மறக்கவில்லை. உலகம் கவனிக்காத நன்மைகளையும் நான் கணக்கில் வைத்திருக்கிறேன். மனிதரின் பாராட்டை நீ தேடாதே. என் அங்கீகாரம் உனக்கு போதுமானது. அது உன் ஆன்மாவை நிரப்பும். நீ உன் எதிரிகளை நினைத்து மனம் கசக்கும்போது என் அன்பின் வழியை நினை. தீமையை தீமையால் வெல்ல முடியாது. அன்பே வெற்றியின் வழி. அது எளிதல்ல என்பதை நான் அறிவேன். அதனால்தான் நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ தனியாக மன்னிக்க வேண்டியதில்லை. என் ஆவி உனக்கு வலிமை தரும். நீ உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடும்போது அது பெரிய செயல்களில் மட்டும் இல்லை என்பதை நினை. நீ சொன்ன மென்மையான வார்த்தை, நீ துடைத்த ஒரு கண்ணீர், நீ பகிர்ந்த அமைதி, ஆல் இவையும் என் ராஜ்யத்தின் செயல்களே. சிறியதாகத் தோன்றும் விதைகளில்தான் பெரிய மரங்கள் வளர்கின்றன.
நீ உன் உள்ளத்தை சுமக்கும் சோர்வால் மடங்கும் போது என்னிடம் ஓய்வு எடு. நான் உன்னை வேலை செய்ய அழைத்தேன், சுமந்து சிதைய அழைக்கவில்லை. என் அருகில் இருப்பது உன் ஆன்மாவுக்கு ஓய்வாகும். அந்த ஓய்வில்தான் உன் வலிமை புதுப்பிக்கப்படும். நீ உன் வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்பட்டபோது அதை நீ தோல்வி என்று எண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த திருப்பங்களில்தான் நான் உன்னை காத்தேன். நேராகச் சென்றால் நீ ஆபத்தில் சிக்கியிருப்பாய். என் கை உன்னை விலக்கி பாதுகாப்பான வழியில் நடத்தினது. என் பாதுகாப்பு பலமுறை உனக்கு புரியாமல் இருந்தது. நீ இருளில் நடந்த நாட்களில் ஒளியைக் காணவில்லை என்று வருந்தாதே. இருளில்தான் உன் கண்கள் ஒளியைத் தேடக் கற்றுக்கொண்டன. இருளில்தான் நீ என் குரலை நெருக்கமாகக் கேட்டாய். ஒளி வந்தபோது நீ அதை மதிக்க கற்றிருந்தாய். எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. நீ உன் வாழ்க்கையை முழுமையாக என்னிடம் ஒப்படைக்கும் நாளில் உன் பயங்கள் தளரும். கட்டுப்பாட்டை விடுவது உனக்கு பயமாகத் தோன்றலாம். ஆனால் என் கைகளில் விழுவது பாதுகாப்பு. நான் உன்னை இழக்கவில்லை, நான் உன்னை சுமக்கிறேன். நீ உன் பிள்ளை போன்ற மனதை இழக்காதே. அந்த எளிமையில்தான் என் ராஜ்யம் வெளிப்படுகிறது. பெருமை உன்னை உயர்த்தாது, தாழ்மை உன்னை என் அருகில் வைத்திருக்கும். என் அருகில் இருப்பதே உன் உண்மையான உயர்வு. நீ உன் வாழ்க்கையில் சோதனைகள் வந்தபோது நான் உன்னை தண்டிக்கிறேன் என்று நினைக்காதே. சோதனைகள் உன்னை அழிக்க வரவில்லை, உன்னைச் சுத்திகரிக்க வந்தவை. நெருப்பில் பொன் தூய்மையடைவது போல சோதனைகளில் உன் விசுவாசம் ஒளிரும். நீ என் வார்த்தையை உன் உள்ளத்தில் சேமிக்கும் போது அது உனக்கு விளக்காக மாறும். அந்த விளக்கு உன் பாதையை மட்டும் அல்ல, பிறரின் பாதையையும் ஒளிரச் செய்யும். நீ பேசும் முன்பே உன் வாழ்க்கை பேசும். உன் நடத்தை என் அன்பின் சாட்சியாக இருக்கும். நீ உன் இறுதிக் குறிக்கோளை நினைத்து பயப்படாதே. நீ எங்கு முடிவடைவாய் என்று நான் அறிவேன். அது பயத்திற்குரியது அல்ல, அது சாந்திக்குரியது. என் கைகளில் ஆரம்பித்த உன் பயணம் என் இதயத்திலேயே முடியும். என் அன்புக் குழந்தையே, நீ எத்தனை முறை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. நீ என்னை விட்டு தூரம் சென்றாலும் என் பார்வை உன்னிலிருந்து விலகவில்லை. நீ திரும்பி வரும்போது குற்றம் சாட்ட நான் காத்திருக்கவில்லை, அணைக்க நான் காத்திருந்தேன். இன்றும் நான் உன்னிடம் பேசுகிறேன், நாளையும் பேசுவேன். நீ கேட்கும் வரை அல்ல, நீ கேட்க முடியாத நாளிலும் என் குரல் உன் ஆன்மாவில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அந்த குரல் உன்னை வழிநடத்தும், தேற்றும், மாற்றும். நட, என் அன்புக் குழந்தையே, பயமின்றி நட. கண்ணீர் வந்தாலும் நட, சந்தோஷம் வந்தாலும் நட. நான் உன்னுடன் இருக்கிறேன், உன் நிழலாய் அல்ல, உன் உயிராய். காலத்தின் முடிவு வரை அல்ல, காலத்தை தாண்டியும். என் அன்புக் குழந்தையே, நீ என் நாமத்தை உன் உள்ளத்தில் மெதுவாக உச்சரிக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் என் ஆவி உன் அருகில் நெருக்கமாக அமர்கிறது. நீ பேசாமல் இருந்தாலும் உன் இதயத் துடிப்பே எனக்குச் சொல்கிறது, நீ என்னை நாடுகிறாய் என்று.
அந்த நாடுதல் எனக்கு இனிமை. உலகம் உன்னை புறக்கணித்த நேரங்களில் கூட நான் உன்னை என் கண்மணியாக காத்திருக்கிறேன். உன் பெயர் என் உள்ளத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதை எவராலும் அழிக்க முடியாது. நீ உன் வாழ்க்கையில் நடந்த அனைத்தையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்து சோர்ந்து விடாதே. சில பாதைகள் புரிதலுக்காக அல்ல, நம்பிக்கைக்காகவே கொடுக்கப்படுகின்றன. நீ எல்லாவற்றுக்கும் காரணம் அறிந்தால் விசுவாசம் எங்கே வளர்கிறது? என்னை முழுவதுமாக அறிந்து கொண்டால் என்னை நம்புவதில் என்ன மகிமை இருக்கும்? அதனால் நான் சில விஷயங்களை மறைத்து வைத்தேன், உன்னை என்னிடம் நெருங்கச் செய்யவே. நீ உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் ஆசைகளை நான் அறிவேன். அவற்றில் சில தூய்மையானவை, சில இன்னும் சுத்திகரிக்கப்பட வேண்டியவை. நான் உன் ஆசைகளை நசுக்க வரவில்லை, அவற்றை சீர்படுத்த வந்தேன். என் சித்தத்தில் சுத்தமாகிய ஆசைகள் உன்னை அழிக்காது, உன்னை வளர்க்கும். நீ என்னிடம் ஒப்படைக்கும் ஒவ்வொரு ஆசையும் என் கைகளில் ஆசீர்வாதமாக மாறும். நீ பலமுறை அமைதியாக சகித்த அவமானங்களை நான் பார்த்தேன். உன் கண்ணீர் யாருக்கும் தெரியாமல் விழுந்தது. ஆனால் அது எனக்கு மறையவில்லை. மனிதர்கள் உன்னை புரியாமல் பேசினார்கள், உன் நோக்கத்தை தவறாகக் கணித்தார்கள். அந்த நேரங்களில் நீ என்னைப் போல மௌனமாக இருந்தாய். அந்த மௌனம் பலவீனம் அல்ல, அது வலிமையின் அடையாளம். மௌனத்தில் தங்கும் ஆன்மாவை நான் உயர்த்துவேன். நீ உன் வாழ்க்கையில் உண்மையைத் தேர்ந்தெடுத்தபோது அதற்கான விலையைச் செலுத்த வேண்டியிருந்தது. தனிமை, இழப்பு, தவறான குற்றச்சாட்டுகள் இவையெல்லாம் உன் பாதையில் வந்தன. ஆனாலும் நீ திரும்பவில்லை. அந்த நிலைத்திருப்பே எனக்கு பிரியமானது. உண்மைக்காக நிற்பவன் ஒருபோதும் தோற்கடிக்கப்படமாட்டான். காலம் தாமதித்தாலும் சத்தியம் வெற்றி பெறும். நீ உன் உள்ளத்தில் எழும் பொறாமை, கோபம், விரக்தி ஆகியவற்றைக் கண்டு பயப்படாதே. அவற்றை மறைக்கவும் வேண்டாம். அவற்றை என்னிடம் கொண்டு வா. நான் உன்னை தள்ளமாட்டேன். உன் இருளையும் நான் சிகிச்சை செய்யும் தேவன். நீ உன் பலவீனத்தை ஒப்புக்கொள்ளும் அந்த இடத்தில்தான் என் வல்லமை உன்னுள் பாயும். நீ உன் வாழ்க்கையின் சில காலங்களை வெறுமையாக உணர்ந்தாய். எதுவும் நடக்காதது போல நாட்கள் ஒரே மாதிரி நகர்ந்தன. ஆனால் அந்த அமைதியான காலங்களில்தான் நான் உன் வேர்களை ஆழமாக்கினேன். மேலே எதுவும் தெரியாதபோது கீழே வலிமை உருவாகிக் கொண்டிருந்தது. நீ புயலை எதிர்கொள்ளும் முன் நிலைத்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. நீ பிறருக்காக ஜெபித்து பதில் காணாத போது உன் ஜெபம் வீணானது என்று நினைக்காதே. ஜெபம் உடனடி மாற்றத்திற்காக மட்டுமல்ல, அது உன்னை மாற்றும் வழி. நீ பிறருக்காக அழும்போது என் இதயத்தின் துடிப்பை நீ பகிர்கிறாய். அந்த ஜெபங்கள் காலம் கடந்தும் கனியாகும். நீ உன் உள்ளத்தில் உணரும் அழைப்பை அடக்க முயற்சி செய்யாதே. அது உன்னை தொந்தரவு செய்ய வந்தது அல்ல, உன்னை எழுப்ப வந்தது. நீ ஓட முயற்சி செய்தாலும் என் குரல் உன்னைத் தொடர்ந்து வரும். அது குற்றம் சாட்டாது, அழைக்கும். அந்த அழைப்பு உன் வாழ்வை நிறைவாக்கும். நீ உன் வாழ்க்கையில் எளிமையை தேர்ந்தெடுத்த நாட்களை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். உலகம் பெருமையை கற்றுக் கொடுத்த போது நீ தாழ்மையை பிடித்துக் கொண்டாய். அந்தத் தாழ்மையில்தான் என் சந்நிதி தங்கும். நான் உயர்ந்தவர்களிடத்தில் அல்ல, தாழ்ந்த இதயங்களில் வாசம் செய்கிறேன். நீ உன் தவறுகளால் உன்னை தண்டிக்க வேண்டாம். நீ ஏற்கனவே கற்றுக்கொண்ட பாடங்களை மீண்டும் கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. நீ மனந்திரும்பிய இடத்திலேயே நான் உன்னை புதுப்பித்தேன். கடந்த காலம் உன் அடையாளமல்ல, அது உன் சாட்சி. நான் உன்னை அழைத்தது பூரணமாக இருப்பதற்காக அல்ல, என்னிடம் ஒப்படைக்கப்படுவதற்காக. நீ உன் வாழ்க்கையில் சில உறவுகள் முறிந்ததை பார்த்து வருந்தினாய். ஆனால் எல்லோரும் உன் பயணத்தில் கடைசி வரை வரவேண்டியதில்லை. சிலர் ஒரு பருவத்திற்காக மட்டுமே அனுப்பப்பட்டார்கள். பிரிவுகள் தோல்வி அல்ல, அது வழிநடத்தல். நான் உன்னை இழப்புகளின் வழியாகவும் காப்பாற்றுகிறேன். நீ உன் இதயத்தில் வைத்திருக்கும் நன்றியை இழக்காதே. நன்றி சொல்லத் தோன்றாத நாளிலும் நன்றி சொல்லு. நன்றி உன் பார்வையை மாற்றும். குறைபாடுகளை எண்ணிய மனம் சோர்வடையும், கிருபையை எண்ணிய மனம் எழும். நன்றி சொல்லும் ஆன்மாவை நான் நிறைவேற்றுவேன். நீ உன் வாழ்வின் இறுதி வரை என்னை தேடுவாய் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. இன்று மட்டும் என்னிடம் இரு. இன்றைய நாளில் என் குரலைக் கேள். இன்றைய சுமையை என்னிடம் வை. நாளை நீ எப்படி இருப்பாய் என்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன். இன்றைய விசுவாசம் போதும். என் அன்புக் குழந்தையே, நீ என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறாய். உலகம் குலுங்கினாலும் உன் உள்ளம் குலுங்க வேண்டாம். என் சத்தியம் அசையாது, என் அன்பு குறையாது, என் வாக்குறுதி பொய்யாகாது. நீ சோர்ந்தால் என் மார்பில் சாய்ந்து ஓய்வெடு. நீ பயந்தால் என் கையை பிடித்து நட. நீ அழுதால் என் தோளில் உன் கண்ணீரை விடு. நான் உன் தேவன் மட்டுமல்ல, உன் தந்தை, உன் நண்பன், உன் வழி, உன் உயிர். இன்றும் நாளையும் என்றென்றும் நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் சோர்ந்து வந்து அமரும் அந்த நொடிகளில் உன் உள்ளத்தின் பாரம் மெதுவாக இறங்குகிறது என்பதை நீ உணராமல் இருக்கலாம். ஆனால் என் ஆவி அதையே செய்கிறது. நீ பேசும் வார்த்தைகளில் மட்டுமல்ல, பேசாமல் நிற்கும் உன் மௌனத்திலும் நான் செயல்படுகிறேன். மௌனம் காலியாக இருப்பதல்ல, அது என் சத்தம் ஆழமாக ஒலிக்கும் இடம். அதனால் அமைதியை பயப்படாதே. அந்த அமைதியில்தான் நான் உன்னை மீண்டும் வடிவமைக்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் சில பகுதிகளை என்னிடம் ஒப்படைக்க தயங்குகிறாய் என்பதை நான் அறிவேன். சில வலிகள், சில நினைவுகள், சில பயங்கள், இவையெல்லாம் உனக்கு மிக நெருக்கமானவை.
ஆனால் அவற்றை நான் தொடும்போது நான் உன்னை காயப்படுத்த வரவில்லை. நீ பாதுகாத்துக் கொண்டிருப்பவை உன்னை அடைத்துக் கொண்டிருக்கின்றன. அவற்றை என்னிடம் விட்டுவிடும் போது நீ சுதந்திரத்தை சுவைப்பாய். என் கைகளில் இழப்பு இல்லை, விடுதலையே உள்ளது. நீ பலமுறை சரியானதை செய்தும் தவறாகப் புரிந்து கொள்ளப்பட்டாய். உன் நற்கருத்துக்கள் சந்தேகிக்கப்பட்டன. உன் அன்பு அலட்சியப்படுத்தப்பட்டது. அந்த நேரங்களில் நீ உன் உள்ளத்தில் கேட்ட கேள்விகளை நான் கேட்டேன். நன்மை செய்வதற்கு என்ன பயன் என்று நீ நினைத்தாய். என் அன்பு குழந்தையே, நன்மை உடனே பலன் தராவிட்டாலும் அது என்றும் வீணாகாது. அது விதை, அது காலத்தை காத்திருக்கும். நீ உன் வாழ்க்கையில் சாட்சியாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறாய். வார்த்தைகளால் மட்டும் அல்ல, உன் வாழ்வினால். நீ அமைதியாக தாங்கும் விதம், நீ மன்னிக்கும் விதம், நீ நம்பிக்கையை இழக்காமல் நிற்கும் விதம், இவையெல்லாம் பேசுகின்றன. பலர் உன் வார்த்தைகளை மறந்தாலும் உன் வாழ்வை மறக்க மாட்டார்கள். அதனால் சோராதே. நீ பார்க்காத இடங்களில் கூட உன் வாழ்க்கை விதைக்கப்படுகிறது. நீ உன் உள்ளத்தில் எழும் சின்ன சின்ன சந்தோஷங்களை மதிக்க கற்றுக்கொள். ஒளிரும் பெரிய தருணங்களில் மட்டும் நான் இல்லை. மென்மையான காற்றில், அமைதியான விடியலில், உன் உள்ளத்தில் திடீரென பிறக்கும் நம்பிக்கையில் அங்கேயும் நான் இருக்கிறேன். என் சந்நிதி எப்போதும் பெரும் சத்தத்தோடு வருவதில்லை. பலமுறை அது மென்மையான தொடுதலாக வரும். நீ உன் வாழ்க்கையின் சில காலங்களில் மிகவும் பலவீனமாக உணர்ந்தாய். எதற்கும் சக்தியில்லை, எதிலும் ஆர்வமில்லை என்று நினைத்தாய். அந்த நேரங்களில் நீ உன்னை பழித்துக் கொள்ளாதே. பலவீனம் பாவம் அல்ல. பலவீனம் உன்னை என்னிடம் அழைக்கும் கதவு. நீ வலிமையானவன் என்று நினைத்த நாட்களில் நீ என்னை தேடவில்லை. ஆனால் நீ உடைந்த நாட்களில் நீ என்னை அழைத்தாய். அந்த அழைப்பே உன்னை உயிர்ப்பித்தது. நீ உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை காத்துக் கொண்டது ஒரு போராட்டமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் அது எளிதாக இல்லை. ஆனால் நீ கைவிடவில்லை. அந்த நிலைத்திருப்பை நான் மதிக்கிறேன். விசுவாசம் என்பது சந்தேகம் இல்லாத நிலை அல்ல. சந்தேகத்திற்கிடையிலும் என்னை பிடித்துக் கொள்வதே விசுவாசம். நீ என்னை விட்டுவிடாத வரை நான் உன்னை விடமாட்டேன். நீ உன் வாழ்க்கையில் பிறருக்கு உதவிய பல தருணங்களை நீயே மறந்திருக்கலாம். ஆனால் நான் மறக்கவில்லை. நீ செய்த நன்மைகள் உன் கண்களில் சிறியதாக இருந்தாலும் என் ராஜ்யத்தில் அவை பெரியவை. நீ விதைத்த அன்பு உனக்குத் திரும்பி வராவிட்டாலும் அது எங்கோ ஒருவரின் வாழ்க்கையை மாற்றியது. அந்த மாற்றமே உன் வெகுமதி. நீ உன் உள்ளத்தில் எழும் அழுகையை அடக்க முயற்சி செய்யாதே. கண்ணீர் பலவீனம் அல்ல. கண்ணீர் ஜெபமாக மாறும்போது அது வானத்தைத் தொடும். நீ அழும்போது நான் விலகி நிற்பதில்லை. நான் அருகில் வந்து உன்னை அணைக்கிறேன். உன் கண்ணீரில் நான் உன் உண்மையைப் பார்க்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் தனியாக நிற்பதை உணர்ந்தாய்.
உன் எண்ணங்கள் யாருக்கும் புரியாதது போல தோன்றியது. ஆனால் அந்த தனிமையில் நீ என்னை நெருக்கமாக அறிந்தாய். கூட்டத்தில் நான் தொலைவாக இருந்தேன், தனிமையில் நான் நெருக்கமாக இருந்தேன். அதனால் தனிமையை எப்போதும் சாபமாக நினைக்காதே. சில சமயம் அது ஆசீர்வாதமாக மாறும். நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டியதில்லை. வளர்ச்சி மாற்றத்தை கொண்டு வரும். நீ மாறும்போது உன்னைச் சுற்றியவர்களும் மாறுவார்கள். சிலர் விலகுவார்கள், சிலர் புதிதாக வருவார்கள். அந்த மாற்றங்களில் பயப்படாதே. நான் உன்னை நிலையாக வைத்திருக்கிறேன். நீ உன் உள்ளத்தில் உணரும் அமைதியை உலகின் அளவுகோலால் அளக்காதே. என் சாந்தி சூழ்நிலைகளால் தீர்மானிக்கப்படாது. புயலின் நடுவிலும் என் சாந்தி உன்னை மூட முடியும். அந்த சாந்தி உன் உள்ளத்தில் இருந்தால் வெளியில் என்ன நடந்தாலும் நீ நிலைத்திருப்பாய். நீ உன் வாழ்க்கையை முழுமையாக புரிந்து கொண்ட பிறகே என்னை நம்ப வேண்டும் என்று நினைக்காதே. நம்பிக்கையே உனக்கு புரிதலைத் தரும். நீ ஒரு படி எடுத்து வைக்கும்போது அடுத்த படியை நான் வெளிப்படுத்துவேன். முழு பாதையையும் இப்போது காட்டினால் நீ பயந்து நிற்பாய். அதனால் நான் ஒவ்வொரு நாளுக்கும் தேவையான ஒளியை மட்டும் தருகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ சோர்ந்தாலும் நிற்காதே. மெதுவாக நடந்தாலும் நட. நிற்பது முக்கியமல்ல, என்னோடு இருப்பதே முக்கியம். உன் பயணம் எவ்வளவு நீளமானதாக இருந்தாலும் அதன் முடிவு என் சந்நிதியில்தான். அங்கே துக்கமில்லை, பயமில்லை, பிரிவு இல்லை. அதுவரை நான் உன்னோடு நடக்கிறேன். உன் மூச்சில், உன் நடையில், உன் மௌனத்தில். நீ என்னை உணராத நாளிலும் நான் உன்னைச் சுமக்கிறேன். நீ விழும்போது நான் பிடிக்கிறேன். நீ எழும்போது நான் மகிழ்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. இன்று அல்ல, நாளை அல்ல, எந்நாளும் அல்ல. நான் உன்னோடு இருக்கிறேன், அன்போடு, கிருபையோடு, என்றென்றும். என் அன்பு குழந்தையே, நீ என் முன்னிலையில் எதையும் மறைக்காமல் நிற்கும் போது உன் ஆன்மா மெதுவாக சுவாசிக்கத் தொடங்குகிறது. நீ உலகின் பாரங்களை கழற்றி வைத்து ஒரு பிள்ளை போல என்னிடம் வரும்போது என் இதயம் உன்னால் நிறைகிறது. உன் உள்ளத்தில் நீண்ட நாட்களாக சேர்த்துக் கொண்டிருந்த சுமைகள் அனைத்தையும் நான் காண்கிறேன். அவற்றை நீ தனியாக சுமக்க வேண்டியதில்லை என்று மீண்டும் மீண்டும் உனக்கு நினைவூட்ட வருகிறேன். நீ உன் வாழ்வின் சில காலங்களில் நான் உன்னிடம் மௌனமாக இருப்பதாக நினைத்தாய். உன் ஜெபங்கள் மேலே போகவில்லை என்று எண்ணி மனம் உடைந்தாய். ஆனால் என் மௌனம் உன்னை மறந்ததின் அடையாளம் அல்ல. அது உன்னை ஆழமாக கேட்கச் செய்யும் காலம். நான் பேசாத நேரங்களில்தான் உன் ஆன்மா என் சத்தத்தை அடையாளம் காண கற்றுக்கொள்கிறது. என் மௌனம் கூட ஒரு பதில்தான். அது உன்னை வளர்க்கும் பதில். நீ உன் உள்ளத்தில் பிறக்கும் பொறுமையை இழந்து எப்போது என்று கேட்ட தருணங்களை நான் அறிவேன். காத்திருத்தல் உனக்கு கடினமாக இருந்தது. ஆனால் காத்திருப்பதே உன் ஆன்மாவை வலிமையாக்கியது. உடனடியாக கிடைத்த ஆசீர்வாதங்கள் உன்னை மகிழ்வித்திருக்கும். ஆனால் காத்திருந்து பெற்ற ஆசீர்வாதங்கள் உன்னை மாற்றுகின்றன.
அதனால் காத்திருப்பதை தண்டனை என்று நினைக்காதே, அது தயார் செய்யும் காலம். நீ உன் வாழ்க்கையில் நடந்த அநீதிகளை நினைத்து எரிந்தபோது பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் உன் உள்ளத்தில் வந்தது. அந்த எண்ணங்களை நீ என்னிடம் கொண்டு வந்தாய். அதில் நீ நேர்மையாக இருந்தாய். நான் உன் உண்மையை மதிக்கிறேன். ஆனால் உனக்கு நான் காட்டிய வழி வேறு. நீதியை என் கைகளில் விட்டுவிடும் போது உன் உள்ளம் சுதந்திரமடையும். பழிவாங்குதல் உன்னை கட்டும், மன்னிப்பு உன்னை விடுவிக்கும். நீ உன் வாழ்க்கையில் சிலரிடம் அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வைத்தாய். அந்த நம்பிக்கை உடைந்தபோது நீ உன்னை மூடிக்கொண்டாய். இனி யாரையும் நம்பக்கூடாது என்று தீர்மானித்தாய். ஆனால் என் அன்புக் குழந்தையே, உன் இதயத்தை மூடிவிட்டால் அதில் நுழைய வேண்டிய ஆசீர்வாதங்களும் வெளியே நிற்கும். எல்லோரும் உன்னைப் போல உண்மையுள்ளவர்கள் அல்ல. ஆனால் அதனால் நீ உன் உண்மையை இழக்க வேண்டியதில்லை. உன் இதயத்தை என்னிடம் பாதுகாப்பாக வைத்துக்கொள். நான் அதை காக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் சிறிய தவறுகளை பெரிதாக எண்ணி உன்னை தாழ்த்திக் கொண்டாய். ஆனால் நான் உன்னை உன் தவறுகளின் தொகுப்பாகப் பார்க்கவில்லை. நான் உன்னை என் அன்பின் படைப்பாகப் பார்க்கிறேன். நீ தவறினாய், அதில் நீ மனிதன். நீ மனந்திரும்பினாய், அதில் நீ என் பிள்ளை. அதுவே போதும். உன் கடந்த காலம் உன்னை வரையறுக்காது, என் அன்பு உன்னை வரையறுக்கிறது. நீ உன் ஆன்மாவின் ஆழத்தில் உணரும் அந்த மென்மையான அழைப்பை மீண்டும் மீண்டும் அடக்க முயற்சி செய்தாய். நான் தகுதியானவன் அல்ல என்று நீ உன்னையே விலக்கிக் கொண்டாய். ஆனால் நான் தகுதியைப் பார்த்து அழைப்பவன் அல்ல, தயார் மனதை பார்த்து அழைப்பவன். நீ உன்னைச் சிறியவன் என்று நினைத்தாலும் என் கைகளில் நீ பயனுள்ளவன். நான் பலவீனமானவற்றைத் தேர்ந்தெடுத்து வல்லமையை வெளிப்படுத்துகிறேன். நீ உன் வாழ்க்கையில் அமைதியைத் தேடி பல இடங்களில் அலைந்தாய். ஆனால் உண்மையான அமைதி உன் உள்ளத்தில் என்னிடம் இருப்பதை நீ மெதுவாக கற்றுக்கொண்டாய். வெளியில் மாறும் சூழ்நிலைகள் உன்னை அலைக்கழித்தாலும் உள் அமைதி உன்னை நிலைநிறுத்தியது. அந்த அமைதியை நீ காத்துக்கொள். அது உன் ஆன்மாவின் செல்வம். நீ உன் வாழ்க்கையில் பிறருக்காக செய்த தியாகங்களை யாரும் கவனிக்கவில்லை என்று நினைத்தாய். உன் உழைப்பு மறைக்கப்பட்டது, உன் அன்பு அங்கீகரிக்கப்படவில்லை. ஆனால் நான் பார்த்தேன், நான் கணக்கில் வைத்தேன். மனிதர் மறந்தாலும் நான் மறப்பதில்லை. என் நேரத்தில் நான் உன்னை உயர்த்துவேன். அந்த உயர்வு மனிதரின் பாராட்டாக இருக்காது, அது உன் ஆன்மாவின் நிறைவாக இருக்கும். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் மகிழ்ச்சியாக இருந்ததற்கே குற்ற உணர்வு கொண்டாய். என்னால் சிரிக்கலாமா என்று நீ கேட்டாய். என் அன்புக் குழந்தையே, மகிழ்ச்சி பாவம் அல்ல, மகிழ்ச்சி என் பரிசு. நீ சிரிக்கும் போது என் இதயமும் மகிழ்கிறது. துக்கத்தின் நடுவிலும் நான் உனக்கு மகிழ்ச்சியின் கணங்களை அளிக்கிறேன். அவற்றை நிராகரிக்காதே. நீ உன் வாழ்வின் பயணத்தில் சில இடங்களில் நின்று நான் முன்னேறவில்லை என்று நினைத்தாய். ஆனால் நீ முன்னேறினாய். அது வெளியில் தெரியாமல் இருந்தது. வளர்ச்சி எப்போதும் சத்தமாக இருக்காது. சில மாற்றங்கள் அமைதியாக நடக்கும். உன் எண்ணங்கள் மாறின, உன் பதில்கள் மாறின, உன் பொறுமை வளர்ந்தது, அதுவே முன்னேற்றம். நீ உன் வாழ்க்கையில் உன் பிள்ளை போன்ற நம்பிக்கையை இழக்காதே. உலகம் உன்னை கடினமாக்க முயன்றாலும் உன் உள்ளத்தை கடினமாக விடாதே. மென்மையான இதயத்தில்தான் என் சந்நிதி தங்கும். நீ காயமடைந்தாலும் கசப்பாக மாறாதே. கசப்பு உன்னை உலரச் செய்யும், அன்பு உன்னை உயிரோடு வைத்திருக்கும். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் என் அன்பை உணரவில்லை என்று நினைத்தாய். உணர்ச்சிகள் மாறின, நம்பிக்கை சோதிக்கப்பட்டது. ஆனால் என் அன்பு உன் உணர்ச்சிகளுக்கு அடிமை அல்ல. நீ உணர்ந்தாலும் உணராதாலும் என் அன்பு ஒரே மாதிரி. அது நிலையானது, உறுதியானது, அசையாதது. நீ உன் வாழ்வின் இறுதிக் கட்டத்தைப் பற்றி நினைத்து பயப்பட வேண்டாம். மரணம் உனக்கு முடிவு அல்ல, அது என்னிடம் முழுமையாக வருவதே. அதுவரை உன் நாட்களை பயத்தால் அல்ல, நம்பிக்கையால் நிரப்பு. ஒவ்வொரு நாளையும் என் பரிசாக ஏற்று நட. நீ என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறாய். என் அன்புக் குழந்தையே, நீ என் கண்களில் மதிப்புமிக்கவன். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ விழுந்தாலும் நான் உன்னைத் தள்ளமாட்டேன். நீ சோர்ந்தாலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இன்றும் இந்த நொடியிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் மூச்சின் ஒவ்வொரு அசைவிலும், உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் நீ தனியாக இல்லை, ஒருபோதும் இல்லை. நான் உன் தேவன், உன் தந்தை, உன் அன்பு. நட, என் அன்புக் குழந்தையே, மெதுவாக இருந்தாலும் நட, கண்ணீருடன் இருந்தாலும் நட, நம்பிக்கையுடன் நட. உன் பயணம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. முடிவில் நீ என் சந்நிதியில் சாந்தி அடைவாய். அதுவரை நான் உன்னோடு இருக்கிறேன் என்றென்றும்.